بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. زين للذين كفروا الحياة الدنيا ويسخرون من الذين آمنوا والذين اتقوا فوقهم يوم القيامة والله يرزق من يشاء بغير حساب. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் சஃபுத்து தஃபாசீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெளிவாக பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், பக்ராவுடைய சூராவின் பாதிக்கு மேல் நாம் கடந்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் நிறைவின் பக்கம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் நாம் வல்லாஹு யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப் என்ற ஆயத்தினுடைய விளக்கங்களை பார்க்க இருக்கிறோம். அல்லாஹுடைய அருளினால் இங்கு நாம் 204லிருந்து 212வது ஆயத், அதாவது வமினன் நாசி my யுஅஜிபுக கௌலுஹு ஃபில் ஹயாத்தித் துன்யா என்று ஆரம்பமாகி வல்லாஹு யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப் என்று முடியும் ஆயத்துகள் வரைக்கும் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த ஆயத்துகளுடைய தஃப்சீரின் இறுதி எல்லையை நாம் அடைந்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், பாடத்தினுடைய அடிப்படையில் பார்த்தால் இது 292வது பாடம். 292 292 292வது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? ரிஸ்கின் பொறுப்பு அல்லாஹ்வின் கையில். உணவளிக்கக்கூடிய பொறுப்பு அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. இந்த நம்பிக்கை, இந்த யக்கீனை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும், நம் மனதிலே கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தாலா குரானிலே பல இடங்களில் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாகு துல் குவத்தில் மதீன். அல்லாஹு தாலா சொல்லும்போது மா உரீது மிர் ரிஸ்கி வமா உரீது யுத்இமூன் வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன் மா உரீது மின்ஹும் மிர் ரிஸ்கி வமா உரீது யுத்இமூன் என்று சொல்லிட்டு தான் சொல்றான். இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாகு துல் குவத்தில் மதீன். எனவே அந்த உணவு கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் தான். நிச்சயமா அல்லாஹு தாலா துல் குவ, இன்னல்லாஹ் ஹுவர் ரஸ்ஸாக், அவன்தான் உணவளிக்கக்கூடியவன், துல் குவத்தில் மதீன்.
அப்ப அல்லாஹு தாலா தான் ரிஸ்குடைய பொறுப்பு எடுத்திருக்கான் மனிதர்களுக்கு, மற்ற ஜீவராசிகளுக்கு. வமாமின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. எல்லா ஜீவராசிகளுடைய ரிஸ்குடைய பொறுப்பையும் அல்லாஹு தாலா தன்னுடைய கையில் எடுத்திருக்கிறார். இந்த உணவு கொடுக்கக்கூடியது, உணவு கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது அல்லாஹ் தான். அல்லாஹ் இன்னொரு ஆயத்துல சொல்லும்போது சொல்றான், லா நஸ்அலுக ரிஸ்கா நஹனு நர்சுகு. நாம தான் அவர்களுக்கும் உணவு கொடுக்குறோம், உங்களுக்கும் உணவு கொடுக்குறோம். வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா. அல்லாஹ் அதையும் சொல்றான், தொழுகையை கடைபிடிங்க, அதே போல் அதில் நீங்கள் உறுதியாக இருங்கள். உங்களிடம் நாம் உணவு கேட்கவில்லை, அவங்களுக்கும் கொடுக்க தேவையில்லை, நாம தான் கொடுக்குறோம், உங்களுக்கும் தரோம் அவர்களுக்கும் தரோம். அதனால தான் அல்லாஹ் சொல்லும்போது குழந்தைகள் வந்து இம்லாக்கின் காரணமாக லா தக்துலு அவுலாதக்கும் பி ஹஷ்யத்தி இம்லாக், வறுமை வந்து விடும், என்ன சாப்பிட உணவு இருக்காது என்ற பஞ்சம், அந்த இம்லாக் வறுமையின் காரணமாக உங்கள் குழந்தைகளை நீங்கள் கொல்லாதீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறான். ஆனால் ஷைத்தான் தான் ஏவுவான். ஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, வறுமையை கொண்டு ஏவுவான், உங்களுக்கு ரிஸ்க் கிடைக்காம போயிடும் என்பதாகத்தான் ஏவுவான். ஆனால் அல்லாஹ் ரிஸ்குடைய பொறுப்பை தன்னுடைய கையில் வைத்திருக்கிறான். வஃபிஸ் சமாய் ரிஸ்குக்கும் வமா துஅதூன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட ரிஸ்க் என்பது வானத்தில் இருக்கிறது. அப்ப அந்த ரிஸ்க் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கிறது. அல்லாஹு தாலா தன் நாடியவர்களுக்கு கொடுக்கிறான். அது மட்டுமல்ல, சில நிபந்தனைகள் வைத்திருக்கிறான். சில அமல்கள் செய்யும் பொழுது அல்லாஹ் ரிஸ்கில் விஸ்தீர்ணம் செய்கிறேன் என்பதாக சொல்வதை நாம் பார்க்கிறோம். பாவங்கள் செய்யும் போது ரிஸ்குடைய தடை ஏற்படுவதை பார்க்கிறோம். ஒருவர் 5 நேர தொழுகையை, கடமையான தொழுகையை பேணிக்கையாக தொழுது வந்தால் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய முதலாவது அவருக்கு கொடுக்கக்கூடிய சன்மானம் ரிஸ்கில் விஸ்தீரணம். உணவில அல்லாஹ் ரிஸ்கில் விஸ்தீர்ணம் செய்கிறான். ஒருவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய தாய் தந்தைகளை நல்ல முறையில் கவனித்து வருகிறார், உறவு முறைகளை ஆதரித்து வருகிறார். அவருக்கு அல்லாஹ் வாழ்க்கையிலே ரிஸ்க் அதிகரிப்பை கொடுக்கிறான், ரிஸ்கிலே அதிகரிப்பை கொடுக்கிறான். இது அல்லாஹுடைய பொறுப்பில் இருப்பதனால்தான், அல்லாஹுடைய கண்ட்ரோல் தான், அவன்தான் கொடுப்பதும் எடுப்பதும். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா ஆத்தைத் வலா முஅத்திய லிமா மனஅத். அவனுடைய கையில் இருக்கிறது. அவன் யாருக்கு நாடுகின்றானோ கொடுக்கிறான், யாருக்கு நாடுகின்றானோ அவர்களை விட்டு நிறுத்தி வைத்திருக்கிறான். அதனால அல்லாஹு தாலாவிடம்தான் ரிஸ்க் பொறுப்பு இருக்குது, அவனிடம்தான் கேட்க வேண்டும். அந்த நம்பிக்கையை நம்மள்கிட்ட கொண்டு வரும். உலகத்துல ஹதரத் சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னது போன்று, வானம் நெருப்பு கங்காகவும் பூமி செம்பு தகடாகவும் மாறிட்டான்.
என்ன ஆயிரும்? செம்பு தகடாயிடுச்சுன்னா சூடு கடுமையா நெருப்பு போல கொதிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ எங்க விளை நிலங்கள் விளைய, பயிர் வர, அரிசி கிடைக்கும், கோதுமை ஒண்ணுமே கிடையாது. அப்போ இந்த இடத்துல ஒண்ணுமே சாப்பிட்றதுக்கு இருக்காது. அந்த நிலையில் கூட என் அல்லாஹ் எனக்கு உணவளிப்பான் என்ற நம்பிக்கை என்னிடம் இருக்கின்றது என்பதாக சொல்லி காண்பித்தார்கள். எனவே அந்த அளவிற்கு அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாதனால தான் நம்ம வியாபாரத்துல பொய் சொல்றோம், சம்பாதிப்பதில் நம்ம முன்பின் காட்டுறோம், சம்பாதிப்பதில் ஏமாற்றம், சீட்டிங் எல்லாமே ரிஸ்க் நமக்கு கிடைக்காம போயிருமோங்கிற பயம்தான். அப்ப அந்த நம்பிக்கை அல்லாஹ் மேல வச்சா எது எழுதப்பட்டதோ எது விதிக்கப்பட்டதோ அது நிச்சயமாக கிடைத்துவிடும் என்ற எண்ணம், நம்பிக்கை நம்முடைய உள்ளத்துல வந்துடும். அப்ப அந்த ரிஸ்க்கை தான் அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ கணக்கில்லாமலும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். அதை பற்றித்தான் இந்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நாம் காண இருக்கிறோம். இந்த பாடத்துல அதை பத்தி தான் அல்லாஹ் தஆலா இங்க சொல்ல வரா, நம்ம அதை பத்தி தான் இங்க பார்க்க போறோம். இப்ப அல்லாஹ் சொல்ற மாதிரி ரிஸ்கை அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். அல்லாஹ்விடம் ஹலாலான ரிஸ்கை, பரக்கத்தான ரிஸ்கை கேட்க வேண்டும். எந்த அளவுக்குன்னு சொன்னா உது செய்யும் போது கூட நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான துவா சொல்லி தந்திருக்காங்க. ஒரு உது செய்கிறார், உது செய்யும் போது இடையில என்ன செய்யறது? துவா வருது, அல்லாஹும் மக்ஃபிர்லி தம்பி வசிஅலி ஃபி தாரி வ பாரிக்லி ஃபி ரிஸ்கி. குற்றங்களை மன்னித்திரு, வீட்டை விசாலமாக்கு, அது மட்டுமல்லாம பாரிக்லி ஃபி ரிஸ்கி, என் உணவில் பரக்கத்தை தாபு, பரக்கத்தை கேட்கணும். உணவுல ரிஸ்கில் பரக்கத்தை கேட்கிறது. எல்லா விதமான ரிஸ்க் அல்லாஹ் தஆலா கொடுத்தது பொதுவாக எல்லாமே ரிஸ்க் தான். அதாவது உணவுங்கிறது ஒன்று இருந்தாலும் நம்ம கொடுக்கப்பட்ட ஆற்றல்கள், நியாமத்துகள் எல்லாமே இதற்கு கீழே வந்துடும். அல்லாட்ட இதுல பரக்கத்தை கேட்கணும். இதுல நம்ம என்ன கேட்கணும்? அல்லாட்ட பரக்கத். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில இடங்கள்ல தெளிவாக பரக்கத்துடைய அந்த விஷயங்களை நமக்கு சம்பவத்தின் மூலமாக உணர்த்தி இருக்கின்றார்கள். பல இடங்கள் நம்ம பார்க்கணும். ஒரு கோப்பை பாலை 70க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் குடித்த சம்பவத்தை புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கிறோம். நம்ம அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய விஷயத்துல பரக்கத்தையும் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். அது சம்பந்தம் அப்படி கேட்டோம் சொன்னா அல்லாஹ் கணக்கில்லாம அள்ளி கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். வாருங்கள் கிதாபை பார்ப்போம், ஆயத்தின் விளக்கத்தை காண்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்ப இந்த ஆயத்துல ஜுய்யின லின்னாசி கஃபருல் ஹயாத்து துன்யா என்பதாக சொல்லப்பட்டது. அப்ப அதை தொடர்ந்து இந்த ஆயத்துடைய முடிவுல அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு யர்சுகு மை யஷாஉ பிகைரி ஹிசாப். அல்லாஹு தாலா ரிஸ்க் அளிக்கிறான், மை யஷாஉ யாருக்கு நாடுகிறானோ, பிகைரி ஹிசாப் கணக்கில்லாமல் தாராளமாக அல்லாஹு தாலா கணக்கின்றி உணவளிக்கிறான் என்பதாக, ரிஸ்க் அளிக்கிறான் என்பதாக இந்த ஆயத்தில் வருகிறது. அதாவது அல்லாஹு யர்சுகு அவுலியாஅஹு, அல்லாஹு தாலா அவனுடைய நேசர்களுக்கு அல்லாஹு தாலா ரிஸ்க் அளிக்கிறான். ரிஸ்கன் உணவாக, எப்படிப்பட்ட உணவு? வாசிஅன் விசாலமான உணவு, ரகதன் மேலும் கணக்கு, அதாவது ரொம்ப சுகமான இனிமையான ரொம்ப இஷ்டமான, அதாவது இனிமையான உணவு. இப்போ ரகதன்னா தையிபன் மாதிரி வாசியன் அழகான, இது மாதிரி இனிமையான செழிசெழிப்பான உணவை அல்லாஹ் என்ன செய்கிறான்? தன்னுடைய அடியார்களுக்கு வழங்குகிறான். லா ஃபனா தீர்ந்து போவது என்ற பயம் கிடையாது. லா ஃபனா லஹுனா அதற்கு முடிவு என்பது தீர்ந்து போய்விடும், காலியாகிவிடும், அழிந்துவிடும் என்ற ஒரு விஷயம் கிடையாது. வலா இன்கித்தா அல்லது துண்டித்து விடும், முடிவடைந்து விடும், இடையில நின்றும் என்ற அச்சமும் தேவையில்லை. அப்படிப்பட்ட விசாலமான உணவை அல்லாஹு தஆலா தன் அடியார்களுக்கு வழங்குகிறான். தன் அடியார்களுக்கு அல்லாஹு தஆலா அப்படி ஒரு விசாலமான உணவை அல்லாஹு தஆலா வழங்குகிறான். எதுஹுலூனல் ஜன்னத யுர்ஸகூன ஃபீஹா பிகைரி ஹிசாப். அல்லாஹ் ஒரு ஆயத்தை சொல்றான், எதுஹுலூனல் ஜன்னத, சொர்க்கத்தில் அவர்கள் நுழைவார்கள். கௌலிஹி, அல்லாஹ்வுடைய சொல்லை போன்று சொர்க்கத்தில் அவர்கள் நுழைவார்கள். யுர்ஸகூன ஃபீஹா, அதிலே அவர்கள் உணவளிக்கப்படுவார்கள். பிகைரி ஹிசாப், கணக்கின்றி உணவளிக்கப்படுவார்கள். அவ் அல்லது யுர்ஸகு ஃபித் துன்யா மன் ஷாஅ மின் ஹல்கிஹி, யர்ஸுகு ஃபித் துன்யா, அல்லாஹ் உலகத்திலே உணவளிக்கிறான். மன் ஷாஅ மின் ஹல்கிஹி, அவனுடைய படைப்பினங்களிலிருந்து யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் உணவளிக்கிறான் உலகத்திலே. வ யுவஸ்ஸிஉ, இன்னும் அதிலே விசாலமாக்குகிறான். உலகத்துல நாடுறவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்றான்? தன் படைப்பினங்களிலிருந்து உணவளிக்கிறான். வ யுவஸ்ஸிஉ, இன்னும் அதை விசாலப்படுத்துகிறான், அதை விசாலப்படுத்துகிறான். அலா மன் ஷாஅ முஃமினன் கான அவ் காஃபிரன். அவ அல்லாஹு தஆலா அதை விசாலப்படுத்துறான். யுவஸ்ஸிஉனா அதை விசாலப்படுத்துகிறான். அலா மன் ஷாஅ, யாருக்கு நாடுகின்றானோ, யாருக்கு அல்லாஹ் நாடுகின்றானோ அவர்களுக்கு அந்த உணவை விசாலப்படுத்துகிறான். மோமினன் கான, அவர் மோமினாக இருந்தாலும் சரி, அவ் காஃபிரன் அல்லது காஃபிராக இருந்தாலும் சரி. இப்ப இந்த உலகத்துல அல்லாஹு தாலா என்ன செய்யற? அப்ப காஃபிரன் சொல்லி சொல்லும்போது உலகத்துல தான், மறுமையில கிடையாது. அப்ப இந்த உலகத்துல என்ன செய்யறான் அல்லாஹு தாலா? விசால யாருக்கு நாடுறானோ விசாலப்படுத்துறான். பர்ரன் அவ் ஃபாஜிரன், அவர் கெட்டவராக இருந்தாலும் சரி அல்லது நல்லவராக இருந்தாலும் சரி அல்லது கெட்டவராக இருந்தாலும் சரி. அலா ஹஸ்பில் ஹிக்மதி, அல்லாஹ் அந்த ஹிக்மத்துடைய அடிப்படையிலேயும், வல் மஷியத்தி, அதே மாதிரி அவனுடைய நாட்டத்தின் அடிப்படையிலேயும், தூனா யகூன லஹு முஹாசிபுன், சுபஹானஹு வ தஆலா. அப்போ அவனை தூண இல்லாமல் ஐயக்கூன லஹு அவனுக்கு ஆக முடியாது. தூண ஐயக்கூன லஹு முஹாசிபுன்னா அவனை கேட்கக்கூடியவர்கள் யாரும் இல்லாத நிலையில், அவனை கேள்வி கேட்கிறவங்க அவனிடம் கணக்கு கேட்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை. சுபஹானஹு வ தஆலா அல்லாவிடம் யாரும் எனது அவனிடம் கேள்வி கணக்கு கேட்கக்கூடியவர் என்பதே இல்லாதவராக, அல்லாவிடம் முஹாசிபுன்னா கேள்வி கேட்கக்கூடியவர், கணக்கு கேட்கக்கூடிய எவரும் இல்லாதவனாக அல்லாஹ் என்ன செய்யறான், யாருக்கு அந்த தகுதியும் கிடையாது, அப்படி யாரும் கிடையவும் கிடையாது. அப்ப அவனுடைய நாட்டத்தின் அடிப்படையிலேயும் அவனுடைய நுணுக்கத்து ஹிக்மத்தின் அடிப்படையிலேயும் அல்லாஹு தாலா கெட்டவனாக இருந்தாலும் சரி, நல்லவனாக இருந்தாலும் சரி, காஃபிராக இருந்தாலும் சரி, மோமினாக இருந்தாலும் அல்லாஹ் உணவளிக்கிறான். என்ன சொன்னா இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாவிடம் சொல்ற மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், காஃபிர்கள் சிலவங்க நிறைய விசாலமா இருப்பாங்க, மோமின்களுக்கு என்னது ஒன்றும் இல்லாம இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்யும் போது ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமின வர்சுக் அஹ்லஹு மின ஸமராத்தி மன் ஆமன பில்லாஹி மன் ஆமன மின்ஹும் பில்லாஹி வல் யௌமில் ஆகிர். யார் வந்து ஈமான் அல்லாஹ்வையும் மறுமையினாலும் ஈமான் கொள்றாங்களோ, ரப்பி ஜஅல் ஹாதல் பலத ஆமின வர்சுக் அஹ்லஹு மின ஸமராத்தி மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், மறுமையும் அல்லாஹ்வையும் கொண்டு யார் ஈமான் கொள்றாங்களோ அவங்களுக்கு மட்டும் உணவு கொடு என்பதாக சொல்லும்போது அல்லாஹ் கால ஒமன் கஃபர ஃபஉமத்திஉஹு கலீலன். இந்த உலகத்துடைய அடிப்படையில் அது என்னது, எவ்வளோ கொடுத்தாலும் அது கலீல் தான். இந்த உலகத்தில் அந்த காவிருக்கும் கொடுக்கத்தான் செய்வேன்னு சொல்லிட்டான். அப்போ ஏன் அல்லாட்ட இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் உலகத்துடைய உணவாக இருக்கட்டும், உலகத்துடைய விஷயங்களா இருக்கட்டும், அது வந்து மதிப்புங்கிறது கிடையாது அல்லாட்ட. மறுமையுடைய விஷயத்துல அல்லாட்ட மதிப்பு இருக்கு. லவ்கானத்தி துன்யா தஅதிலு இந்தல்லாஹி ஜனாஹ பஊலத்தின் மா சகா மின்ஹா ஷர்பத்தமாயின் மா சகா மின்ஹா காஃபிரன் ஷர்பத்தமாயின். அப்ப இந்த உலகம் அல்லாவிடத்துல ஒரு கொசுடைய இறக்கைக்கு கூட சமம் கிடையாது. அவ்வாறு சமமானதாக ஆகியிருந்தால் காஃபிர்களுக்கு ஒரு மிடர் தண்ணீர் கூட கொடுக்க மாட்டான் என்று சொல்லப்படுகின்றது என்றால், அப்ப அல்லாஹ்விடத்துல உலகம் என்பது எந்த மதிப்பும் இல்லை என்பது தெரிய வருகிறது. அப்ப அதனால எல்லாருக்கும் அல்லாஹ் கொடுப்பான். மோமின்களுக்கு குறைச்சு கூட கொடுக்கலாம், பரக்கத்தாவும் கொடுப்பான், குறைத்தும் கொடுப்பான். அது மாதிரி சொல்லுவா, துனியா சிஜினுல் மோமின், மோமினுடைய சிறைச்சாலையாக இருக்கிறது. அப்ப அல்லாஹுத்துல அந்த இடத்துல எருசுக்கு மை யஷா பிகைரி ஹிசாப்னா, அதாவது கணக்கில்லாம அல்லாஹ் கொடுக்குறதுன்னு சொல்லி. அப்ப எதெல்லாம் வந்து கணக்குக்குள்ள நுழையுதோ அது குறைவானது, கணக்குக்குள்ள நுழைஞ்சா அது குறைவானது. ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான், யாருக்கு நாடுறானோ விசாலமா கொடுக்குறான். அதுல விசாலப்படுத்துற அந்த நடிகார்கள் இருந்தவர்களுக்கு, அதாவது எந்த விதமான இதுவும் இல்லாம அள்ளி கொடுக்குறான். இது எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல எர்சுக்குமே யஷா பிகைரி ஹிசாப்னா, அதாவது அவர்களுக்கு இந்த உலகத்துல அல்லாஹ் நல்லா கொடுப்பான், ஆனா மறுமையில கேள்வி கிடையாது. மறுமையில எதை பத்தி அதை பற்றி கேள்வி கேட்க மாட்டான். அதான் பிகைரி ஹிசாப் என்பதாக ஹஜ்ரத் லஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தையும் நாம் பார்க்கிறோம்.
இப்போ தேவைக்கு மீறி கூட என்ன செய்வான் அல்லாஹ் அள்ளி கொடுப்பான். யாரும் என்ன செய்ய முடியாது, அல்லாட்ட கேள்வி கேட்க முடியாது. ஏன் கொடுத்த, ஏன் கொடுக்கல, ஏன் இவனுக்கு கொடுத்துருக்க, ஏன் அவனுக்கு கொடுக்கல என்று சொல்ல முடியாது. இதை ஏன் கொடுத்த, அதை ஏன் கொடுக்கலன்னு கேட்க முடியாது. அல்லது தீர்ந்து போய்விடுமோ என்ற பயமும் அல்லாஹ்வுடைய விஷயத்துல இருக்க தேவையில்லை. இப்போ அல்லாஹ் தஆலா அதைத்தான் சொல்றான், அள்ளி கொடுக்குறான், கணக்கில்லாமல் கொடுப்பான். அல்லாட்ட என்ன செய்ய முடியாது, குறைந்து விடும், தீர்ந்து விடும் என்பதெல்லாம் கிடையாது, என்பதெல்லாம் கிடையாது. இப்போ முழுமையாக எந்த கணக்கும் இல்லாம உலகத்திலையும் கொடுப்பான், மறுமையிலையும் அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் சொல்ற மாதிரி இப்னு ஆதம் அன்ஃபிக் உன்ஃபிகு அலைக், நீ என்ன செய், செலவழி, உன் மீது நான் செலவழிக்கிறேன்னு சொல்றான். அல்லது என்ன செய், அல்லாஹ்வுக்காக நீ வந்து என்னது செலவழித்தால் நான் என்ன செய்றேன், உனக்காக நான் தருகிறேன் என்பதாக சொல்றான். அப்ப அதே மாதிரி ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து சொன்னாங்க, அன்ஃபிக் பிலாலன், பிலாலே நல்லா செலவழிங்க, வலா தக்ஷ மின் தில் அர்ஷி இக்லாலா, நீங்கள் அர்ஷுக்கு சொந்தக்காரனான அல்லாஹ்விடத்திலே குறைந்து விடுமோ என்ற அச்சம் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா மாலஹா அல்லாஹ்வுடையதுக்கு கால முடியும் என்பதே கிடையாது. அம்மா ஐந்தக்கும் உங்கள்கிட்ட உள்ளது எனக்கு தீர்ந்து விடும். அம்மா ஐந்தல்லாஹி பாக், அல்லாஹ்விடத்தில் உள்ளது நிரந்தரமா இருக்கும், அழியாது. அப்போ எதை வந்து நம்ம அல்லாஹ்வுக்காக கொடுக்குறோமோ அல்லாஹ் என்ன செய்வான், அதுக்கு பகரம் கொடுக்கக்கூடியவனா இருக்கான். அம்மா அன்ஃபக்து மின் ஷையின் ஃபஹுவ, எதை நீங்கள் அல்லாஹ்வுக்காக கொடுத்தாலும் அது உங்களுக்கு திரும்ப கொடுக்கப்படும். அது பின்னாடி என்ன செய்யும், யஹ்லுஃபுஹுனா என்னது, அவங்களுக்கு அல்லாஹ் திரும்ப அதை என்ன செய்றான், விஸ்தீர்ணப்படுத்தி கொடுக்குறான், அதிகமாக கொடுக்குறான், என்ன அதை பன்மடங்காக்கி கொடுக்குறான். அவங்களுடைய நீயத்திற்கு ஏற்ப, அவங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ப, இஹ்லாஸிற்கு ஏற்ப என்ன செய்றான் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு பரக்கத்தாக்கி கொடுக்குறான். அப்போ அல்லாஹுடைய கையில் இருக்கு. மா அன்ஃபக்து மின் ஷையின் ஃபஹுவ யஹ்லுஃபு. ஒரு ஹதீஸ்ல வருது, ரெண்டு மலக்கு என்ன செய்றாங்க, வானத்திலிருந்து ஒவ்வொரு நாள் காலையிலும் இறங்குகிறார்கள். சபீஹத குல்லி யௌமின், ஒவ்வொரு நாள் காலையிலும் இரண்டு மலக்குகள் வானிலிருந்து இறங்கி அதுல வந்து ரெண்டு பேர்ல ஒருத்தர் சொல்றாரு, அல்லாஹும்ம ஆதி முன்ஃபிகன் ஹலஃபா, யா அல்லாஹ் யார் செலவழிக்கிறாரோ, தாராளமாக செலவழிக்கிறாரோ அவர்களுக்கு நீ ஹலஃபா பகரத்தை கொடுப்பாயா. நீ கொடுத்துக்கிட்டே இருந்தா அல்லாஹ் உனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். எல்லாம் யார் நல்ல காரியங்களை செலவழிக்கிறா, நல்ல விஷயங்களை செலவழிக்கிறா, தர்மம் செய்கிறாரு, உன்னுடைய பாதையில் செலவழிக்கிறார், இப்படிப்பட்டவருக்கு நீ திரும்ப இன்னும் இன்னும் அதிகம் கொடுப்பாயாக, அவருக்கு பகரத்தை ஏற்படுத்து. யகூலுல் ஆஹர், ஒரு மலக்கு இப்படி சொல்றாரு. இன்னொரு மலக்கு சொல்றாரு, அல்லாஹும்ம ஆதி மும்சிக்கன் தலஃபா, யா அல்லாஹ், பொருளை கொடுக்காமல் பிடித்து வைத்துக் கொள்ளவன், கஞ்சத்தனம் படக்கூடியவன், ஜக்காத் சதக்காத் ஒழுங்கா கொடுக்காதவன், உன்னுடைய பாதையில் தேவைகள் ஏற்படும் பொழுது அதை செலவழிக்காமல் முடித்து வைத்துக் கொள்ளக்கூடியவன், கஞ்சத்தனம் காண்பிக்கக்கூடியவன், அவனுக்கு தலஃபன், அவன் மால்ல அழிவை கொடுப்பாயா. அதனாலதான் என்னது காரனுடைய மால் எப்படி அழிஞ்சுது? சேர்த்து சேர்த்து வச்சான், ஜக்காத்து கொடுக்கல, அல்லாட்ட எதை கொடுக்கணுமோ அல்லாவுடைய கட்டளைகளை நிறைவேற்றலை. என்ன செஞ்சுது? அவனுடைய மால் ஒன்றுமில்லாமல் பூமியில் அப்படியே உள் வாங்கியது. பூமி உள்ள இழுத்து என்ன செஞ்சு கொண்டு போனதை நம்ம பார்க்கிறோம். அதே நேரத்தில் ஹஸ்ரத் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய செல்வத்தை பார்க்குறோம். கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, கூடிக்கிட்டே இருந்துச்சு, கொடுத்த அளவே இல்லை, எவ்வளவோ கொடுத்தாங்க. கொடுக்க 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 அல்லாஹ் கூட்டிக்கிட்டே தான் இருந்தான். உஸ்மானே கனி ரலியல்லாஹு தஆலா அவங்க தன்னுடைய வாழ்நாள்ல தன்னுடைய வாழ்க்கைக்கு எளிமை, ஆனால் மக்களுக்கு அள்ளி கொடுக்கறதுல தாராள குணம் கொண்டவங்களா இருந்தான். அப்போ அவங்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான்? அள்ளி கொடுத்து கொண்டே இருந்தான். அப்போ அதான் அல்லாஹும்ம ஆத்தி முன்ஃபிகன் ஹலஃபன், இன்னொருத்தர் சொல்றா அல்லாஹும்ம ஆத்தி மும்சிகன் தலஃபா. இப்போ ஹதீஸ்ல வருது, இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் சொல்றான், மாலி மாலி, என் பொருள் என் பொருள் என்பதாக சொல்றான். என்னுடைய செல்வம் என்னுடைய செல்வம். அவ் ஹல்லக மிம் மாலிக்க, என்ன உன்னுடைய பொருள் என்பது இல்லை, இல்லாமா அகல்த, எதை நீ சாப்பிட்டாயோ, ஃபஅஃப்னைத, அதை அழிச்சிட்ட. ஒமா லைசத் அபுலைத், ஒமா லபிஸ்த அபுலைத்த, எதை நீ உடை அணிந்தாயோ அதை நீ பழைதாக்கிட்ட. சரி. ஒமா தசத்தக்த அமுலைத்த, எதை நீ தர்மமாக கொடுத்தாயோ அதை நீ என்ன செஞ்சிட்ட, சேமிச்சு வச்சுட்ட. பாமத்தினா அதை அனுப்பி வச்சுட்டுன்னு அர்த்தம். ஒமா சிவா தாலிக்க தாஹிபுன் தாரிக்குஹு லின்னாஸ். அப்போ அதல்லாத மற்ற பொருட்கள் எவ்வளோதான் நீ வச்சிருந்தாலும் அது என்னது செல்லக்கூடியதாக இருக்கிறது. அது என்னது அதே மாதிரி மக்களுக்கு அதை நீ விட்டு விட்டு செல். சொல்லுவாங்களே, உண்டு கழித்தது உடுத்து கிழித்தது, அது மாதிரி எதை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழித்ததோ அதுதான் நம்முடைய பொருள். மற்றெல்லாம் நம்முடைய பொருள் கிடையாது, அடுத்தவங்களுக்குரிய பொருள். அதுதான் ஹதீஸ்ல நபிசுல்லாச மாலி மாலின்னு ஆதமுடைய மகன் சொல்லி கொண்டிருக்கிறான். என்ன சொன்னாங்களா, மனிதனுடைய பேராசை விடாது, ஒரு வாதியை கொடுத்தா இன்னொரு வாதி வேணும்னு சொல்லி கேட்பான். அதனால எனது மனிதன் தன்னுடைய பொருள் தன்னுடைய பொருள் என்பதாக சொல்லிக்கொண்டே இருக்கிறான். ஆனால் அசல் எனது அவன் எதை கொடுக்கிறானோ அதுதான் எனது அவனுடைய பொருள். ரசூலுல்லாஹ் முஸ்னத் அஹ்மது ரிவாயத்தில் வருது, துன்யா இருக்குது அந்த உலகம், யாருக்கு உலக வீடு இல்லையோ அவங்களுக்கு தான் எனது உலகம். துன்யா தாரு மல்லா தாரலா. அப்போ யாருக்கு வீடுங்கிறது கிடையாது அவங்களுக்கு தான் அந்த உலகம் வீடு. அப்போ நமக்கு மறுமையில வீடுங்கிறது உண்டு, காஃபிர்களுக்கு தான் என்ன கிடையாது, மறுமையில வீடுங்கிறது கிடையாது. அப்போ அவங்களுக்கு இதுதான் வீடு அவங்களுக்கு. நமக்கு அப்படி கிடையாது. மறுமை தான் என்னது நமக்கு வீடு. அங்கே அசலான மாளிகைகள், அங்கே எல்லா விதமான விஷயங்களும் அங்கே தான் கிடைக்கும். அப்போ இந்த உலகம் என்னது நமக்கு வீடு கிடையாது. அதே மாதிரி என்னது மாலும் அல்லா மாலலா. இந்த உலகம்தான் ஒருத்தனுக்கு செல்வம், சொத்து. யாருக்கு வேறு சொத்து எதுவும் இல்லையோ அதுதான் அவனுக்கு, இதுதான் சொத்து. அப்போ என்னது அவனுக்கு வந்து என்னது, அதை யார் சேர்ப்பா? அதை ஒன்று சேர்த்துட்டு பராசை அலையிறது யாரு? மல்லா அக்கலல்லாஹ், யாருக்கு அறிவில்லையோ அவன் தான் என்ன செய்வான், அதை சேர்த்து கொண்டு அலைவான் என்பதாக சொன்னாங்க. அதான் ஹஸரத் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, என்னது பத்தத்துக்கு சலாஸ், 3 முறை உன்னை தலாக் விட்டேன்னு சொல்லிட்டு, உரிய கைரி, என் அல்லாத வேற ஆளை போய் ஏமாத்துன்னு சொன்னாங்க. அந்த உலகத்துடைய தன்மை ஏமாற்றக்கூடியதாக இருக்குது. இதுக்கு பின்னாடி யார் அலையிறாங்களோ அவங்கள என்ன செய்யும், அது எட்டி உதைக்கும். ஒரு ஹதீஸ்ல வருது, நாளை மறுமை நாளில் ஒரு அசிங்கமான ஒரு தோற்றத்துல உலகம் வரும், கிளவி வேஷத்துல வரும். இந்த உலகத்துல அலங்காரமா அலையுது, மறுமையில கிளவி வேஷத்துல வரும். அந்த தலையில் ஒரு காயம், காலினுடைய அந்த குதிங்காலில் ஒரு காயம் இருக்கும். கேட்கப்படும் இது என்ன காயம், தலையில உள்ள காயம் என்னன்னு கேட்கும்போது, இந்த உலகத்துல நீ தான் கெதி, யாரு அல்லாஹ் தான் உயர்ந்தவன், மறுமை தான் உண்மையானது என்று அலைந்த அந்த நல்லடியார்களே, அவங்கள்ட்ட போய் என்னை எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் என்பதாக நான் பின்னாடியே போனேன். அவங்க என்னை காலால் எட்டி எட்டி உதைத்தார்கள், அதனுடைய தடம் தான் என் நெற்றியில் பட்ட தடம் என்பதாக அந்த உலகம் சொல்லும். அடுத்ததாக கேட்கப்படும் காலில் என்ன தடம் என்று கேட்கும் பொழுது அது சொல்லுமா, நான் என்ன தேடி ஒரு கூட்டம் என்னது எனக்கு என் பின்னாடி நாயா அலைஞ்சு கொண்டிருந்தாங்க, அவங்களை என்னை விடுன்னு சொல்லி நான் மிதிச்சு தள்ளினது தான் என் காலில் உள்ள தடம் என்பதாக சொல்லுமா. அப்ப அந்த அளவுக்கு இந்த உலகம் இருக்குத, ஏமாற்றக்கூடியதாக இருக்குது. இது என்னது மத்தா, அதாவது ஒரு அற்ப பொருளாக இருக்குது, ரொம்ப குறைந்த கால வாழ்க்கையாக இருக்குது. அதனால என்னது மறுமைக்கு தயார் செய்யணும் என்பதாக சொல்லப்படுது. அப்ப இந்த உலகத்துல அல்லாஹத்துல என்ன செய்றான், கணக்கில்லாம கொடுக்குறான்னு சொல்லி சொன்னா அது அவனுடைய ஹிக்மத் அடிப்படையில, அவனுடைய மஷியத் அடிப்படையில அல்லாஹ் கொடுக்குறான். யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாதுங்கிறது தெரியும். அதே மாதிரி என்னது இந்த உலகத்துல வந்து யார் அல்லாஹ் என்ன செய்றான் சொல்லுவாங்களே, யாருக்கு வந்து அல்லாஹ் நலவை நாடுறானோ அவங்களுக்கு தீனையும் மார்க்கத்தையும் கொடுக்குறான், தீனையும் மார்க்கத்தையும் கொடுக்குறான். அதே மாதிரி என்னது ஒரு ஹதீஸ்ல வருது, இந்த உலகத்துடைய அழிவை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிற மக்களை. எப்படின்னா, எப்படி நீங்கள் வந்து ஒரு காய்ச்சல் வந்தவங்க ஒரு நோயாளியை என்ன செய்றீங்க, தண்ணீரை விட்டு நீங்கள் பாதுகாக்கின்றீர்களோ அதே மாதிரி அல்லாஹ் தனக்கு பிடித்த அடியான என்ன செய்றான், உலகத்தை விட்டு பாதுகாக்கின்றான் என்பதாக சொன்னான். உலகத்துடைய ஆசை, உலகத்துடைய மோகத்தை விட்டு அதில் வீழ்ந்து விடுவதை விட்டு அல்லாஹ் என்ன செய்றான், பாதுகாக்கின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை நாம் பார்க்கிறோம். அப்ப அதனால என்னது அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த ஆயத்துல, அப்ப இந்த உலகத்தை அல்லாஹ் கொடுக்குறான், யாருக்கு விரும்புறானோ அதாவது கணக்கில்லாம கொடுக்குறான்னு சொல்லி சொன்னா என்ன, அது உலகத்துல நான் மறுமையில என்ன செய்வான், நிரந்தரமாக அழிவே இல்லாம அல்லாஹ் என்ன செய்வான், அள்ளி கொடுக்கக்கூடியவனா இருக்கான். அது யாருக்குன்னு சொன்னா உண்மையான நல்லடியார்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான், கணக்கில்லாம கொடுப்பான் என்பதாக இதில் சொல்லப்படுது. அதனால் ரிஸ்குடைய விஷயம், அதில் பரக்கத்து கேட்கறது, நம்ம ரிஸ்க்கு அல்லாட்ட வேண்டதற்கு நம்முடைய துவாவின் மூலமாக அல்லாட்ட என்ன செய்யலாம், ரிஸ்கில் பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் நாம் வேண்டிக் கொள்ளலாம். அப்போ உண்மையிலே எனது உணவளிக்கக்கூடியவன் அல்லாஹ் தான் என்ற நம்பிக்கை இருக்கணும். நம்முடைய உலகத்துடைய மறுமையுடைய அத்தனை விஷயங்களையும் பொறுப்பேற்றவன் அல்லாஹ் தான். அவன்தான் பாதுகாக்கக்கூடியவன், அவன்தான் பரிபாலிக்கக்கூடியவன், அவன்தான் உணவளிக்கக்கூடியவன், அவன்தான் நமக்கு எல்லா விதமான உதவியும் செய்யக்கூடியவன் என்ற நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் வந்து விட வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட உண்மையான உறுதியான நம்பிக்கையை நமக்கு தந்து நம்முடைய ஒவ்வொரு விஷயங்களையும் நம்முடைய ஒவ்வொரு தேவைகளையும் அல்லாஹ்வின் பக்கமே எதிர்பார்த்து அவனிடமே சொல்லக்கூடிய, அவனிடமே கேட்கக்கூடிய அந்த நல் பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும். ஏன்னா அல்லாஹ் அல்லாஹு கனியுன் வஅன்துமுல் ஃபுகரா, நீங்கள் ஏழைகள், அல்லாஹ் சீமான் என்பதாக சொல்வதை போன்று அந்த குறையாத அந்த ஹசானா கொண்ட அந்த சீமானிடம் நாம் மீண்டும் மீண்டும் எவ்வளவு முடியுமோ அவனிடம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் அதை பெற்றுக்கொண்டு அவன் விரும்பிய வழியிலே செலவழிப்பதும் மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த நம்பிக்கையையும் உயர்ந்த சிறந்த வாழ்க்கையும் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.